வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் எயிட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோட்ல நம்ம பார்த்திருப்போம், நம்ம சூவுக்கும் நம்ம உராமிஷிக்குமான சண்டை இன்டென்ஸா போயிட்டு இருக்கும்போது கடைசியில நைஃப் டெத் மேட்ச் அப்படின்னு ஒன்ன நம்ம சூ சொல்லியிருப்பான். ஸோ இதுல ஃபைனலா ஒரு ஹெட்பட் அடிச்சு யார் ஜெயிச்சதுன்னா நம்ம உராமிஷி தான். இதுல நம்ம உராமிஷியோட டீமும் ஜெயிச்சிருக்கோம். அடுத்த நாள் நம்ம உராமிஷி இந்த காயத்துல இருந்தெல்லாம் ஓரளவு ரெக்கவர் ஆயிருப்பான். ஸோ ரெக்கவர் ஆயிட்டு அவனோட அந்த ரேகனை பிராக்டிஸ் பண்றதுக்காக ஒரு இடத்துல நின்று பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப அவன் கொஞ்ச நேரம் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் அவனோட விரல்ல கேதரே ஆகாது. அதாவது அவனோட ரேகனை அவனால யூஸ் பண்ண முடியாது. அப்ப நம்ம குவாபராவும் அந்த இடத்துக்கு வந்துட்டு, இங்க என்னடா காலிலே பண்ணிக்கிட்டு இருக்க, என்னாச்சு, நம்ம அடுத்த மேட்ச்க்கு எதுவும் ப்ரிப்பேர் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம உராமிஷி, இல்ல என்ன கொஞ்ச நேரம் தனியா விட்டுரு, நான் தனியா போறேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் இப்ப கொஞ்சம் தனியா இருந்தாதான் என்னால யோசிக்க முடியும் அப்படின்ட்டு தனியா ட்ரெயின் பண்றதுக்காக போயிருவான். இவனை அந்த மாஸ்க்டு வாரியர் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க பாத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க இவன் என்ன பண்றான் அப்படின்றத. இப்ப நம்ம ஹியேவும் இதே நேரத்துல ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம ஹியேவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, அவனோட ரைட் ஆர்ம அவனால யூஸ் பண்ண முடியல. சோ அதுக்காக அவனும் அங்க தனியா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவங்க இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்டேடியம்ல ஒரு மேட்சும் நடந்துகிட்டு இருக்கும். அதாவது டாக்டர் இச்சிகாக்கி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரோட டீமுக்கும் வேற ஒரு டீமுக்கும் இப்ப ஒரு மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. சோ இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க அடுத்து சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க. சோ அதுக்காக தான் இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேட்ச்ல இந்த டாக்டர் இச்சிகாக்கியோட டீமு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு டீமா இருக்கும். அதுல வரவனுங்க எல்லாரும் வெறும் ஒரு ஒரு மூவ்லயே ஆப்போனண்ட்டை தோக்கடிச்சு அதுவும் தலையே பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஆளுங்க. அவனுங்க எல்லாருமே அந்த ஆப்போனன்ட்ஸை தோக்கடிச்சு ஈஸியாவே ஜெயிச்சிட்டானுங்க. இவனுங்க ஒவ்வொருத்தனுமே வந்து ஒரு மாதிரி மனுஷங்க மாதிரியே இருக்க மாட்டானுங்க, வித்தியாசமா இருப்பானுங்க. மனுஷங்களும் மிருகங்களும் கலந்தா எப்படி இருக்கும், ஒரு ஹைபிரிட் மாதிரி. அந்த மாதிரி தான் இந்த டாக்டர் இச்சிகாக்கியோட டீமே இருக்கும். அப்ப அந்த ஆப்போனன்ட் டீமு அப்பாடியோ தப்பிச்சோண்டா அப்படின்னு நினைக்கும் போது அந்த டீமோட கேப்டன் இருப்பான். நாம நார்மலா ஒருத்தனை பார்த்தா எருமை மாதிரி இருக்கான்னு சொல்லுவோம்ல, இவன் உண்மையிலே எருமை தான். இவ்வளோ பெரிய சைஸ்ல இருக்கிற எருமை. இவன் வந்துட்டு நான் சண்டை போடாம நீங்க இந்த மேட்சை எப்படா முடிச்சுட்டு போவீங்க, நான் சண்டை போட்டு தான் தீருவேன், அதுவும் அங்க இருக்கிறவன் அத்தனை பேரோட தலையும் எடுத்தாதான் என் கோவம் குறையும்னு இந்த டீமை மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அடிப்பேன்னு சொல்லி அடிக்கிறதுக்காக வருவான். ஓடி வந்துகிட்டு இருக்கிற இந்த கேப்டன் எருமை இருக்கான்ல, இவன் இந்த டீமை அடிக்கிறதுக்காக ரொம்ப பக்கத்துல வந்துருவான். இவன் பக்கத்துல வந்தோடனே இந்த டாக்டர் இச்சிகாக்கி டீமை சேர்ந்த ஒரு ரெண்டு பேரு ஏர்ல ஜம்ப் பண்ணுவானுங்க. ஜம்ப் பண்ணி அவனுங்களோட ஸ்பெஷல் மூவ்ஸை யூஸ் பண்ணுவானுங்க. அது யூஸ் பண்றது மூலமா இந்த கேப்டன் எருமையோட ரெண்டு கையையும் அப்படியே பிச்சு எடுத்துருவானுங்க. அப்படி சும்மா கையில இருந்து புடுங்கி எடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்துருவானுங்க. எடுத்துட்டு சென்டர்ல நிக்கிற ஒருத்தன் இருப்பான். அவன் அவனோட கிரஷ்ன்னு சொல்லி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அதுல அந்த கேப்டன் எருமையோட தலை தன்னந்தனியா போய் விழுந்துரும். நம்ம சோகேஸ்ல மாட்டி வைக்கிற எருமை தலை மாதிரி ஆயிடும். இப்படி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ற ஆளுங்களா இந்த டீம்ல இருக்கானுங்க. இவ்வளோ பவர்ஃபுல்லான டீம் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியாது. இது கிட்டத்தட்ட ஒரு புது டீம், அதாவது திடீர்னு உருவானவனுங்க. நம்ம குராமா உன்னை கவனிச்சிருப்பான், இவனுங்க யாருமே மனுஷங்க மாதிரியே தெரியலையே அப்படின்றத கவனிச்சிருப்பான் நல்லாவே. இந்த மேட்சை பார்க்க வந்திருந்த நம்ம கோயன்மா இருப்பான்ல, நம்ம கோயன்மா அப்படியே சீரியஸா உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பான். அவனோட அசிஸ்டன்ட் அப்படியே சாப்பாடை லேட்டா தான் வாங்கிட்டு வந்திருப்பான், ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும். ஏண்டா மேட்சே முடிஞ்சிருச்சு, நீ என்னடா இப்பதான் வாங்கிட்டு வர? நீ இப்படி லேட்டா லேட்டா வாங்கிட்டு வந்ததுனால உனக்கு பொறுப்பே இல்லைன்றது நல்லாவே தெரியுது. அதனால இதுக்கெல்லாம் நீ தான் காசு கொடுக்கணும், நான் குடு சாப்பாடை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு போயிருவான். நம்ம உராமிஷியோட ட்ரைனிங்கை தான் அடுத்து காட்டுவாங்க. நம்ம உராமிஷி கெங்காய் கிட்ட திரும்பி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பான்ல. சோ ஃபர்ஸ்ட் ஒரு எடுத்து வர ட்ரைனிங் இருக்குல்ல, அப்ப இந்த ஒத்த விரல்ல நிக்கணும், அப்படி நின்னாதான் உன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை உன்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு கெங்காய் சொல்லியிருப்பாங்கல்ல. சோ அந்த ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம உராமிஷி ட்ரை பண்ணுவான். ஆனா நம்ம உராமிஷியால அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை இப்ப கேதர் பண்ணவே முடியாது. அப்ப திடீர்னு எங்க இருந்தோ ஒரு ரக்பி பால், அதுவும் ரொம்ப வேகமா வர ஒரு ரக்பி பால் நம்ம உராமிஷியை அட்டாக் பண்றதுக்காக வரும். அவன் நின்னுகிட்டு இருந்தா அந்த கல்லையே உடைச்சிரும். யாரா அது அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி கேட்பான். டக்குன்னு புதற்கடியில இருந்து ஒரு பெரிய உருவம் எந்திரிக்கும். இவனோட பேரே ரக்பி தானா, ரக்பினே ஒரு பேர் வச்சிருக்கானுங்க. சோ இவன் தான் நம்ம உராமிஷிய நேத்து மேட்ச்ல பாத்திருக்கான் சூவோட சண்டை போடும் போது. பாத்துட்டு இவன் நம்ம உராமிஷிய இப்பவே தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான். அதுவும் நம்ம உராமிஷியோட ரேகனை டெஸ்ட் பண்றதுக்காகவே வந்திருக்கானா. இவன் நான் இப்போ உன்னை நோக்கி தூக்கி போடுவேன், நீ ரேகனை வச்சு அதை அடிக்க ட்ரை பண்ணு, எது பவர்ஃபுல்னு அடிச்சு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருப்பான். ஆனா என்ன பிரச்சனைனா நம்ம உராமிஷியால இப்ப ரேகனை யூஸ் பண்ண முடியாத நிலைமை. சோ அதனால நம்ம உராமிஷி அந்த பால் கிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த பால் வந்துட்டு யாரை கிட்ட தூக்கி போடுறாங்களோ அவங்கள நோக்கி ட்ராக் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். எதுலயாவது பட்டு அது உடையிற வரைக்கும் அவங்களை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சோ கண்டிப்பா அது நம்ம உராமிஷியை வந்து அடிச்சே ஆகும் அப்படின்னு தான் அந்த பாலோட இதுவே. சோ அந்த பாலு நம்ம உராமிஷியோட பக்கத்துல வந்துரும். அப்ப திடீர்னு எங்க இருந்தா வந்த ஒரு ஆக்ஸ் அந்த பாலை வெடிக்க வச்சிரும். சோ இந்த பா இந்த ஆக்ஸை வீசினவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவனோட பேரு தோப்பஸ். இந்த தோப்பஸ் யாருன்னா அந்த ரக்பி இருக்கான்ல, சோ அவன் டீமோட கேப்டன் தான் இந்த தோப்பஸ். இந்த தோப்பஸ் எதுக்காக இங்க வந்திருப்பானா, இந்த ரக்பியை தடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பான். அதாவது மேட்சுக்கு முன்னாடி யாரும் இந்த மாதிரி வந்து தனியா போடுறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக வந்திருப்பான். கொஞ்சம் நேர்மையான ஆளு போல. இவன் இந்த ரக்பியை தடுக்கணும்னு நினைப்பான். ஆனா இந்த ரக்பி இவன் பேச்ச கேட்கவே மாட்டான். இல்ல இல்ல நான் இவன் கூட சண்டை போட்டே தான் தீருவேன், பார்த்தே தான் தீருவேன், என்ன ஆகும் இவன் பவர்ஃபுல்லா இல்லையான்றது எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். டக்குன்னு அவனை இந்த தோப்பசே அடிச்சிருவான். அவனோட ஆக்ஸை வச்சு பின்னாடி வெட்டி அவனை மொத்தமா போட்டு தள்ளிடுவான். போட்டு தள்ளிட்டு நான் உன்னை ரிங்குல சந்திக்கிறேன், நான் உன்கிட்ட நேர்மையா சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து போயிடுவான். இப்படி இந்த தோப்பஸ் போனதுக்கு அப்புறம் நம்ம உராமிஷி ஒரு மாதிரி எந்திரிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா ஒரு ஷாக்ல இருப்பான். நம்ம குவாபராவும் அந்த இடத்துக்கு வந்துருவான். ஒரு டீம்மேட்டையே ஏன் என்னன்னே கேட்காம அப்படியே அசால்ட்டா கொண்டுட்டு போறானுங்க, இவனுங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஆமா உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு நம்ம உராமிஷி கேட்கும் போதுதான் உராமிஷி கிட்ட கேட்கும் போதுதான் நம்ம உராமிஷி என்ன அப்படின்றத சொல்லுவான். தன்னால ரேகனை யூஸ் பண்ண முடியல அப்படின்றத சொல்லியிருப்பான். சோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த மாஸ்க் போட்ட ஆளு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உன்னோட போன மேட்ச்ல டபுள் ஷாட் ஒன்னை யூஸ் பண்ண ஞாபகம் இருக்கா? அதாவது ரெண்டு தடவை தொடர்ந்து அவனோட ரேகனை ஃபயர் பண்ணான். சோ அப்படி ஃபயர் பண்ணதுனாலதான் இது நடந்துச்சு, அதனாலதான் உன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை உன்னால கேதர் பண்ண முடியல. ஒருவேளை நீ அப்படி கேதர் பண்ணணும்னு நினைச்சீன்னா உன்னால அடுத்து உன்னோட ஆமையை யூஸ் பண்ண முடியாம போயிடும் இன்னொருத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த இன்னொருத்தன் யாரு அப்படின்றது நம்ம உராமிஷிக்கு தெரியாது. ஆனா அந்த இன்னொருத்தன் யாரு அப்படின்னா நம்ம ஹியே தான். நம்ம ஹியேவோட ஆம் தான் யூஸ் பண்ண முடியாம இருக்கும். இப்ப அடுத்த நாள் மேட்சுக்காக இவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கும் போது இவங்களை பாக்குறதுக்காக நம்ம கெய்கோவும் காத்துக்கிட்டு இருப்பா. ஆனா நம்ம கெய்கோ டைரக்டா போய் உராமிஷி கிட்ட பேசியிருக்கவே மாட்டா. இவ்வளவு நேரம் மேட்ச் முடிஞ்சு இவ்வளவு நேரம் இருக்காங்க, ஒரு தடவை கூட அவ போய் உராமிஷிய பாத்திருக்கவே மாட்டா. இதுக்கான காரணம் அவ என்ன சொல்லுவானா, நான் உராமிஷிய பார்த்தாலே அவனை தடுக்கணும்னு தான் நினைப்பேன், ஆனா இப்ப அவனை தடுக்கணும்னு எனக்கு விருப்பம் இல்ல, அவன் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அவனோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு நினைப்பா. சோ அவங்களுக்கு சியர் பண்றதுக்காக இவங்க இங்க சரக்கு அடிச்சு சியர் பண்ணிக்க போறாங்களாம். நம்ம கேக்கோ ஒரு ஜூஸ் தான் குடிப்பா, அவ வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பொண்ணு. சோ இவங்க எல்லாம் அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்ப நம்ம உராமிஷியும் நம்ம குவாபராவும் ஒரு முக்கியமான மேட்சை பாக்குறதுக்காக வந்திருப்பாங்க. மொத்தம் ஏழு டீம் இது வரைக்கும் செலக்ட் ஆயிருக்கு. அதாவது பதினாறு டீம்ல இருந்து ஏழு டீம் வந்து செலக்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு டீம் வந்து செலக்ட் ஆகணும். அந்த ஒரு டீம் யாரு அப்படின்றத டிட்டர்மைன் பண்றதுக்கான மேட்ச் தான் இப்ப நடக்க போகுது. இந்த மேட்சை பாக்குறதுக்கு நம்ம உராமிஷி குவாபரா மட்டும் கிடையாது, அந்த ஆடியன்ஸ்லயும் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இந்த ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கானுங்களே, இந்த ரிச்சான ஆளுங்க, இவனுங்களும் நிறைய பேர் வந்திருப்பானுங்க. குராமானி எல்லாருமே வந்திருப்பாங்க. அது யாரோட டீம்னா நம்ம டொகுரோவோட டீம் தான். நம்ம டொகுரோ தான் இதுக்கு முன்னாடி நடந்த டார்க் டோர்னமெண்டோட சாம்பியனே. சோ அவன் டீமை பாக்குறதுக்காக தான் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அவன் வந்த உடனே நம்ம உராமிஷி அங்கேதான் இருக்கான் அப்படின்றத பாத்துருவான். பார்த்துட்டு நம்ம உராமிஷியே உத்து பாத்துக்கிட்டு இருப்பான். பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு அங்கிருந்து போயிருவான். இந்த டொகுரோவோட டீமோட ஆப்போனன்ட்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா டீமன் கிரேஸ்டு வாரியர் டீம். இவனுங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த டோப்பஸ் ஒருத்தர் இருந்தால அந்த ரக்பியும் இவனுங்க டீம்ல இருக்க வேண்டியவன் தான். சோ அவனுங்க எல்லாரும் சேர்ந்த டீம் தான் இந்த டீம். இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவனுங்களோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரிலீஸ் பண்ணுவானுங்க. அது ரிலீஸ் பண்றது சாதாரணமா இருக்காது, மொத்த ஸ்டேடியம்க்கு தெரியற அளவுக்கு ரிலீஸ் பண்ணுவானுங்க.
இவ்வளோ இன்டென்ஸான ஸ்பிரிச்சுவல் பவர் வச்சிருக்கிற ஆளுங்களை நம்ம டொகுரோ எதிர்க்கிறதுக்காக வந்திருக்கான். ஆனா என்ன பிரச்சனைனா நம்ம டொகுரோவோட டீம்ல டொகுரோ மட்டும் தான் இருப்பான், வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா நம்ம டொகுரோ என்ன சொல்லுவானுங்கன்னா, அவனுங்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறிங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவனுங்க வரமாட்டானுங்க, அதனாலதான் தனியா நானே வந்திருக்கேன், நானே உங்க அஞ்சு பேர் கூட சண்டை போடுறேன், நீங்க தனித்தனியா வந்தாலும் சரி இல்ல மொத்தமா ஒரேடியா வந்தாலும் சரி உங்க அஞ்சு பேரையும் தோக்கடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போய்க்கிறேன், ஈஸியா வேலை முடிஞ்சிரும்ல, ரொம்ப இழுக்க வேணால அப்படின்னு நம்ம டொகுரோ தைரியமா சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனுங்களுக்கெல்லாம் இவனுக்கு தனாவட்ட பாத்தியா, எங்க அஞ்சு பேரையும் நீ ஒன்னா தோக்கடிக்க போறியா, அவ்வளோ சீக்கிரம்லாம் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு அவனுங்களும் சண்டை போட ரெடி ஆயிருவானுங்க. சோ இப்ப ஒன் we ஃபைவ்ல சண்டை ஆரம்பிக்க போகுது. நம்ம டொகுரோ தனியாளு, அவனுங்க அஞ்சு பேரு, அஞ்சு பேர் சுத்து போட்டுருவானுங்க. ஃபர்ஸ்ட் சண்டை போடுறதுக்கு வர்றதுக்கு ஒருத்தன் ஒரு சுமோ வாரியர் வந்திருப்பான். இவனுங்க அஞ்சு பேருக்குமே ஒரு ஒரு பேர் இருக்கும். ஆனா அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு இவனுங்க பெரிய ஆள் கிடையாது. ஏன்றது இந்த எபிசோட் போக போக உங்களுக்கே புரியும். இந்த மேட்ச் ஆரம்பிச்சோனே இவன் இருக்கான்ல இந்த சுமோ வாரியர், இவன் அவனோட பவரை அதிகப்படியா யூஸ் பண்ணி அந்த இடத்தையே உடைக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம டொகுரோவும் உனக்காக நான் நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் பவர்ல சண்டை போடுறேன் அப்படின்ட்டு தன்னோட பவரை இன்க்ரீஸ் பண்ணிடுவான். இப்ப சண்டை ஆரம்பிச்ச உடனே இந்த சுமோ வாரியர் நேருக்கு நேரா ஓடி வருவானா, டொகுரோ அசையவே மாட்டான், அதே இடத்துலதான் நிப்பான். அவன் பக்கத்துல வந்தோடனே அவன் வயித்துல ஒரே ஒரு பஞ்சு, அந்த பஞ்சு பட்டது மட்டும்தான் தெரியும், அவனோட வயிறு பின்னாடி இருந்து ஓட்டையாயிரும். என்னடான்னு பார்த்தா அவன் முன்னாடியும் ஒரு ஓட்டை இருக்கும். ஒரே ஒரு அடிதான், மொத்தமா காலி ஆளே. அதுவும் அவ்வளோ பெரிய மலையே விழுந்துரும். அடுத்து ஒருத்தன் அடிக்க வருவான், அவனுக்கும் ஒரே ஒரு பஞ்சு முடிஞ்சு. அடுத்து ரெண்டு பேரு, ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பஞ்சு முடிஞ்சு. மொத்தமா நாலு பேரை வெறும் நாலே மூளை இந்த டொகுரோ காலி பண்ணியிருக்கான். எந்த விதமான எக்ஸ்ட்ரா மூமெண்ட்டுமே கிடையாது, ஜஸ்ட் சிம்பிள் பவர் அவ்வளோ மட்டும்தான். இப்ப இந்த தோப்பஸ் மட்டும் தனியா இருப்பான். ஆனா இந்த தோப்பஸும் அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண அளவுக்கே ரிலீஸ் பண்ணுவான். மொத்தமா சேர்ந்து ரிலீஸ் பண்ணுவானுங்கல்ல. இப்ப அவனும் நம்ம டொகுரோவை போட்டு அடிக்கிறதுக்காக அவனோட ஆக்சஸ் ஸ்விங் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு. இவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் தான். இவன் அந்த ஆக்ஸை வச்சு அவன் டொகுரோவை ஒரேடியா வெட்டணும்னு நினைப்பான் அவன் கைய. ஆனா அந்த ஆக்ஸ் அந்த கையில ஒரு சின்ன கீறலை கூட ஏற்படுத்தி இருக்காது, அப்படியே பவுன்ஸ் ஆஃப் ஆயிடும். நம்ம டொகுரோ அந்த ஆக்ஸை ஒத்த கையில பிடிச்சு, நீ அடிக்க வந்ததெல்லாம் கரெக்ட் தான், ஆனா அடிக்க வந்த ஆளுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவனுக்கு வயிற்றுல ஒரு பஞ்சு. மத்தவனுங்களுக்காவது ஓட்டதான் விழுந்துச்சு, இவன் ரெண்டா போயிருவான். ரெண்டா பொழந்துட்டான், அவ்வளவுதான். மொத்தம் அஞ்சே மூசு, அஞ்சு மூஸ்ல அஞ்சு பேரையும் தோக்கடிச்சிட்டான். அவன் கேப்டனுக்கே ஒரு பெரிய மரியாதைலாம் இல்ல, ஒரு அடிதான், அதுலயே முடிஞ்சுச்சு. இப்ப நம்ம உராமிஷிய பார்த்து சிரிப்பான் நம்ம டொகுரோ. அதை பார்த்தோன்னே நம்ம உராமிஷியோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா இவன் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்ல பவர்ல சண்டை போட்டதுக்கே இந்த ஸ்ட்ராங்கான ஒரு டீமுக்கு இந்த ஒரு நிலைமை.
இவன் ஃபுல் பவர்லயோ இல்ல இதுக்கும் அதிகமான பவர்லயோ சண்டை போட்டான்னா நம்ம உராமிஷியோட நிலைமை என்ன ஆக போகுது? நம்ம உராமிஷி அப்படியே ஆட்டம் மாலிகுல் தெரியாத அளவுக்கு கரைஞ்சு போயிடுவான் போல. அந்த நிலைமையில தான் இப்ப நம்ம டொகுரோவோட பவர் இருக்கு. இப்ப அடுத்து யார் யார் கூட சண்டை போட போறாங்க அப்படின்னு சூப்பர் எயிட்ல டிட்டர்மைன் பண்ணி ஒன்னு அனுப்பிச்சிருப்பானுங்க. நம்ம உராமிஷியோட டீமு ஹியூமன் கெஸ்ட் அப்படின்றதுனால அவனுங்களோட டீம் மட்டும் அதிகமான மேட்சஸ்ல கலந்துக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருப்பானுங்க. நம்ம டொகுரோவோட டீம் டைரக்டா ஒரு மேட்ச் ஜெயிச்சாலே ஃபைனல்ஸ் போற மாதிரி செட் பண்ணியிருப்பானுங்க. நம்ம உராமிஷியோட டீம் அது அடுத்து எதிர்க்க போறது இந்த டாக்டர் இச்சிகாக்கியோட டீம் தான். இதுல ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம உராமிஷியால ரேகனை யூஸ் பண்ண முடியாது, நம்ம ஹியேவால அவனோட ரைட் ஆர்மையை யூஸ் பண்ண முடியாது. இப்படி ஒரு பிரச்சனைக்கு நடுவுல நம்ம உராமிஷி டீமால அந்த டாக்டர் இச்சிகாக்கி டீமை ஃபேஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஜெயிச்சு டொகுரோட டீமை ஃபைனல்ஸ்ல அவனுங்க ஃபேஸ் பண்ணுவானுங்களா? என்ன கதைன்றதை அடுத்த ஒரு எபிசோட்ஸ்ல பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.